கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து நடத்தும் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். சங்கீதம் 48:14 இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய ஆழமான அன்பின் வெளிப்பாடு இங்கு பிரதிபலிக்கின்றது. சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. துன்ப நேரங்களில், இன்பமான நேரங்களில், துயரமான நேரங்களில், ஆபத்தான நேரங்களில், மனிதர்களால் காயப்படுத்துகிற சூழ்நிலைகளை கண்டு மனம் உடைகிற வேளைகளில், தனிமையான சூழ்நிலைகளில் சரீரமும் காயப்பட்டு மனமும் காயப்பட்டு சோர்வின் உச்சகட்டத்தில், விரக்தியின் உச்சகட்டத்தில், உபத்திரவத்தின் உச்சகட்டத்தில், நெருப்பிலிட்ட புழுவை போல துடிக்கின்ற வேளைகளில் நம்மோடு கூட இருக்கிற சகாயர் நம்முடைய ஆண்டவர் மாத்திரமே. அவர் நம்முடைய தேவன். இறுதி வரை அவரில் நாம் உறுதியா இருந்தால் நம்மை மிகவும் கவனமாக பத்திரமாக நம்மை வழி நடத்துவார். மனிதன் பாதியிலே மறந்துவிட்டு ஓடுவான். இந்த உலகம் நம்மை கைவிட்டு விடும். சத்ரு நம்மை வஞ்சித்து விடுவான். கர்த்தரோ சதா காலங்களிலும் சகாயராக, துணையாளராக, நல்ல நேசராக, நல்ல தகப்பனாக, நல்ல நண்பராக நம்மோடு இருந்து நம்மை மார்போடு அணைத்து தோளின் மேல் சுமந்து நம்மை ஆற்றி தேற்றி நம் கண்ணீரை துடைத்து நம்மை தைரியப்படுத்தி நம்மை நடத்துவார். இந்த ஆண்டவர் கையிலே இந்த காலை வேளையிலே நம்மை ஒன்று கூட அர்ப்பணிக்கலாம். கலங்காதிருங்கள். நீங்கள் ஒருவேளை இன்று பல்வேறு சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்தோடு இருக்கலாம். நிச்சயமாய் இந்த தேவன் சதா காலங்களிலும் உங்களுடைய தேவன் என்று உரிமையோடு உங்களிடத்தில் சொல்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, சதா காலங்களிலும் எங்களோடு கூட இருக்கிறவரே, இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்களுடைய மன பயங்கள், பாரங்கள் இப்பொழுது மாறுகிறதுக்காய், மறைகிறதுக்காய், தைரியம் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.